வத்தலகுண்டுவை சேர்ந்த தர்மர் அவர்கள் ஏற்கனவே தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் 19/6/2025 அன்று மின்னஞ்சல் மூலம் தனது நிலத்திற்கு அருகில் உள்ள நிலத்தின் உரிமையாளர் காமக்காப்பட்டியை சேர்ந்த முருகன் என்ற அப்புக்குட்டி பஸ் ஓனர், தேனி மாவட்டம் பெரியகுளம் தாலுகா கெங்குவார்பட்டி கிராமத்திற்கு சொந்தமான அரசு ஓடைக்குட்பட்ட நிலங்களை மற்றும் அரசின் புறம்போக்கு நிலங்களை கையகப்படுத்தி அரசு நிலங்களில் உள்ள மரங்களை வெட்டி கடத்தியதுடன் தர்மர் அவர்களுக்கு சொந்தமான பட்டா நிலத்திற்குட்பட்ட மரங்களையும் கடத்தியது சம்பந்தமாக புகார் மனு ஒன்று அளித்திருந்தார். தர்மர் அவர்களின் புகார் மனுவை தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஏற்று பார்வை 1 எண் 19502/2025/A4 தேதி 5/8/2025 படி விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்கும்படி தெரிவித்திருந்தார்கள். அதன்படி பெரியகுளம் வட்டாட்சியர் அவர்கள் நகல் எண் 2481/2024/6 தேதி 9/9/2025 மூலம் வருவாய் ஆய்வாளர் தேவதானப்பட்டி, 2 வட்டாட்சியர் ஆய்வாளர் பெரியகுளம், குறுவட்ட நில அளவலர் தேவதானப்பட்டி, 4 கெங்குவார்பட்டி கிராம நிர்வாக அலுவலர் அவர்களுக்கு உரிய விசாரணை செய்து தக்க நடவடிக்கை எடுக்க உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதன்படி தர்மர் அவர்களின் மனு மீதும் MS Murugan அவர்கள் மீதும் விசாரணை நடைபெற்று கொண்டுள்ள இந்த நிலையில் தேனி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உத்தரவுக்கும் மதிப்பு அளிக்காமல் இந்த உத்தரவின் கீழ் பணிபுரியும் விசாரணை அதிகாரிகளின் உத்தரவுக்கும் மதிப்பளிக்காமல் அரசு சொத்துக்களை ஆக்கிரமிப்பு செய்வதில் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் திமிராக அரசுக்கு சொந்தமான மின்சாரத்தை திருடி பூமியின் உட்பகுதியிலிருந்து வயர்களை பதித்து மின்சாரத்தை திருட்டுத்தனமாக எடுத்து அந்த மின்சாரம் மூலம் அரசுக்கு சொந்தமான ஓடையின் உட்பகுதியில் கிணறு வெட்டி கிணற்றிலுள்ள நீர்களை வெளியே ஏற்றுவதற்கு 2 மோட்டார்களை திருட்டு மின்சாரம் மூலம் பயன்படுத்தி கிணற்றிலுள்ள கனிம வளங்களான நீர், மண், பாறை, கற்களை கடத்தி கொண்டு உள்ளார். மற்றும் சர்வே நம்பர் 789, 790/4, 795 உரிமையாளர் சந்திரா அவர்களுக்குட்பட்ட நிலத்தில் உள்ள மின்சார இணைப்பு மூலம் அரசு மின்சார சேவையை திருடி கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு இவர்கள் நிலத்தின் அருகிலுள்ள அரசு புறம்போக்கு நிலத்தை சந்திரா அவர்களும் MS Murugan அவர்களும் சேர்ந்து ஆக்கிரமிப்பு செய்து கொண்டுள்ளனர். தர்மர் அவர்களின் சொந்தமான பட்டா நிலத்தின் உட்பகுதி நுழைவதற்கு அருகிலுள்ள நிலத்தின் உரிமையாளர்கள் நுழைவதற்கு நீதிமன்ற தடை உத்தரவு உள்ளபோது நீதிமன்றத்தை உத்தரவையும் மீறி தர்மர் அவர்கள் நிலத்திற்குள் அத்துமீறி நுழைந்து பட்டா நிலத்திற்குள் உள்ள மரங்களை வெட்டி கடத்தியதுடன் தற்போது தர்மர் அவர்களின் புகார் மனு விசாரணை உள்ளபோதும் மறுபடியும் நிலத்திற்கு உள்ளே அத்துமீறி நுழைந்து கிணறு வெட்டும் கருவிகளை பயன்படுத்தி அரசுக்கு சொந்தமான ஓடை பகுதியில் கிணறுகளையும் வெட்டி கனிம வளங்களை கடத்தி கொண்டுள்ளனர். இது சம்பந்தமாக அரசு அதிகாரிகள் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார்கள் என்று தெரியவில்லை. தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.